சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு?
Hi guys, welcome back to our channel.
இன்னைக்கு ஒரு நல்ல வீடியோவோட தான் உங்ககிட்ட வந்திருக்கோம். தமிழில் பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ நாங்கள் விருந்துக்கு போனது வந்து ராஜா ரூபியான விருந்து தான். அதை எப்படின்னா இன்ஸ்டாவில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தோம், அண்ணா அண்ணி வீட்டு விருந்து அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் யாருன்னு தெரியாதவங்களும் நிறைய பேர் யார் யாருன்னு கேட்டிருந்தாங்க. தெரிஞ்சவங்களுக்குலாம் அவங்க வீட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு இது ராஜாண்ணா வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ராஜாண்ணனே வீடியோ போட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம போடுறோம். அங்கே இருக்க நிறைய விஷயம் இங்கே இருக்கும், அங்கே இல்லாத நிறைய விஷயமும் இங்கே இருக்கும். அது என்னென்னங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போறீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது இந்த விஷயம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுங்கிறத வந்து யாருமே ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அதை வந்து நான் வாயிலே சொல்லிடுறேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா,
இல்ல, அவங்க போன் பேசுற மாதிரி வீடியோ ஆட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், அங்கே நாங்கள் வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா, அப்போ தூங்கிட்டு இருந்தோம்.
ஆனா லைட்டா தான் ஆட் பண்ணியிருந்தாங்க.
அதாவது எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அண்ணன் வந்து காலைல கால் பண்ணாரு. கால் பண்ணோன்னே அண்ணா என்ன பண்ணுறேன்னு, இந்த இப்போ தான் நான் எந்திரிச்சேன் அப்படின்னா, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இல்லை, நான் என்ன சொல்லணும், ஏதாவது இன்னைக்கு ஃப்ரீயாடா அப்படின்னாரு. ஆ ஃப்ரீ தானா சொல்லுங்கண்ணா அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, போய் சாப்பிட போகலாமாடா அப்படின்னாரு. இன்னும் நான் சாருவை கேட்டுக்கிறேன்னா போகலாண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாருவை கேட்டு போகலாம் அப்படின்னு. டேய் சும்மா சொன்னேன்டா, இன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தால் சொல்லுண்டா, வீட்டில் வந்து இந்த மாதிரி சமைச்சு போகிறதுக்கு கேட்குறேன்டா, சாரு கிட்ட கூட அவளுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ரூபி அக்கா கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் சாரு கிட்ட கொடுத்துட்டேன். அப்புறம் ரூபி அக்கா கேட்டாங்க, சாரு சொல்லு சாரு என்ன சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அக்கா ரசம் செஞ்சு கொடுங்கக்கா அப்படின்னா.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரசம், அந்த அக்கா செய்யற ரசம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வித்தியாசமா இருக்கும். எப்படி சொல்றது, அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த பிரெக்னன்சி டைம்ல தான். அதுக்கு முன்னாடி கூட தெரியல, இந்த பிரெக்னன்சி டைம்ல அந்த ரசம் ரொம்ப பிடிச்சிருச்சு.
அதான் எல்லாமே நல்லா செய்வாங்க, ரசம் சூப்பராக இருக்கும். அதனால வந்து சாரு ரசம் போதும்க்கா அப்படின்னா, ஏதாவது நார்மலாக மீன் சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா, சிக்கன் வேணாங்க்கா பிடிக்க மாட்டேங்குது, மீன் ஓகேவா, மீன் ஆ சரிங்கக்கா மீன் செய்யுங்கக்கா, அஸ்வின் நல்லா சாப்பிடுவான்னு. அவன் என்ன வேணா சாப்பிடுவான், உனக்கு என்ன பிடிக்குது அப்படின்னு தூங்கிட்டு இருந்த தூக்கத்தில் இருந்தேன் நான்.
உனக்கு என்ன வேணும்?
திடீர்னு என்ன சொன்னாங்க, அவன் என்ன வேணா சாப்பிடுவான், அக்கா அக்கான்னு கூடயே இருந்தேனேக்கா, அவன் என்ன வேணா விட்டோம், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு மனசே விட்டேங்க்கா அப்படின்னு சிரிச்சாங்க. எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் எதுவும் நினைங்க. ஒரு 10 மணி அந்த ரேஞ்சில் வந்து இந்த மாதிரி கால் பண்ணார். அதுக்கப்புறம் சரி மதியம் வந்துடுற சாப்பிட்றதுக்கு ஒரு 2 மணிக்கு வந்துடுற அப்படின்னு நான் சாரு வந்து சாரு எழுந்து ரெடியாகு அதெல்லாம் சொல்லி அவள் கிளம்பி போகும்போது மணி கரெக்டாக 4 ஆயிருச்சு.
ஸோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம்.
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அண்ணா வந்து எனக்கு காலைல இன்ஃபார்ம் பண்ணும்போது கரெக்டாக ஒரு 10 மணிக்கிட்ட ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்பவே லேட் ஆயிடுச்சு.
ஆமா 10 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அப்பதான் இன்ஃபார்ம் பண்ணாரு. ஆனா அப்படி இப்படின்னு கொஞ்சம் லேட் ஆகி, அது மேடமோட கெட்டப் பாத்தீங்களா, இவன் நார்மலா கிளம்பும் போதே ரொம்ப லேட் பண்ணுவா.
நம்ம போறதுக்கு லேட் ஆயிடுச்சு.
இப்ப பிரெக்னெண்டா இருக்கா, அதுவும் இல்லாம புடவை எல்லாம் கட்டணும் அப்படின்னு அப்படி இப்படின்னு ரொம்ப லேட் ஆயிருச்சு.
ரொம்பலாம் லேட் ஆகல.
மணி இப்ப 3:03ங்க, 3:30ங்க.
சீக்கிரம்
நினைச்சு பாத்துங்க.
மதியம் போறதுக்கு நாங்க இப்பதான் போறோம்.
சாயந்தரம் சாப்பாடுக்கு போறோம், வேற ஒண்ணும் இல்ல. அவங்களும் சாப்பிடாம இருக்காங்களா என்னன்னு தெரியல. வந்தாச்சு. அதாவது மணி 2 மணிக்கு வர சொன்னார்ல, மணி இப்ப கரெக்டா 4. 4 மணி.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ரொம்ப ரொம்ப லேட் ஆயிருச்சு. அண்ணன் சொல்லுவாரு, போனோடனே அவரே சொல்லுவாரு பாருங்க, எப்ப கூப்பிட்டேன் எப்படா வரீங்கன்னு கண்டிப்பா கேட்பாரு பாருங்க.
அது அங்கே இந்த என்ன பை, தங்க பையா?
அண்ணா, என் பொண்டாட்டியோட இந்த பையனை மெடிக்கல் பையன் தங்க பையங்கிறாரு, மெடிக்கல் பையன் அது.
வாங்க வாங்க வாங்க. கூறு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, கொல்லி கண்ணு, எல்லா கண்ணும் பறந்து போக, ஓடி போக, தொலைஞ்சு போக.
பறந்து போக கொஞ்சம் மொக்கையா இருக்கும்.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
தெரிய மாட்டேங்குது. நான் என்ன என்ன இங்க பாருங்க, ஸ்டக் ஆகி இருக்கு.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
தடபுடலா இருக்கு. நீங்க 2:15க்கு வாங்கன்ட்டீங்க. ஆனா இவன் நார்மல் டேஸ்ல கிளம்புனாலே எவ்வளவு லேட் பண்ணுவான்னு தெரியும். இதுல இந்த புடவை இதெல்லாம் இப்பதான் சொல்லிட்டே வந்தேன் விளாக்ல.
உட்காரு உட்காரு.
அக்கா சமைச்சும் முடிச்சு அவங்களும் ரெடி ஆகி கத்து கப்பு.
ரெடி ஆகி காலையில இங்க போனோம் ஜாசின்.
இது நம்ம கரெக்டா இருக்கும்.
வெள்ளை போட்டுக்கல்ல
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்க தானே போன்ல சொன்னீங்க, அவனுக்கு என்ன இல்ல, அவன் என்ன கொடுத்தாலும் அவனுக்கு என்ன.
அதான் உனக்கு தனியாக தாத்தா வாங்கி வச்சிருக்கேன்.
ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு என்னத்துக்கு பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு
கொஞ்சம் வைக்கட்டா?
போதுங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, சாப்பிட்டோம்.
இந்த அக்கா அதான் எனக்கு சாப்பாடு வைக்கும் போதெல்லாம் இந்த அக்கா என்ன காலையில ஃபோன் பண்ணி சொன்னதுதான் ஞாபகம் இருக்கு.
முத்து போன மாதிரி.
தெரியலாம் கரெக்டா. நமக்கு இது வரைக்கும் கிளியரா தெரியும். இது வரைக்கும் வெஜ் தம்பிங்க, இதுக்கப்புறம் நான்வெஜ் பசங்க.
ஒண்ணு போதுக்கா. நான் மீன் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அதிகமா. வாங்க கொஞ்சம் அவனுக்கு வச்சு நீங்க எவ்வளவு வேணாலும் சாப்பிடுவோம்.
அவன் என்ன சாப்பிட்டா என்ன அதானக்கா?
நீ சாப்பிடு.
போதுங்க.
சாதனையா இல்ல, நான் பெருசாதான் வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு வைக்கிறோம். அது இருக்கு, எப்படி இருக்குன்னு பாரு.
நல்லா தான் இருக்கு நீங்க வச்சா.
அக்கா போதும்க்கா.
சரி, நான் மீன் வைக்கிறேன். இரு அஸ்வின், மீன் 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 மீன்.
அக்கா போதுங்க, இது மேலே இலை இருக்கா? அக்கா மீன் இருக்குக்கா. அக்கா என்ன செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். பார்த்துருப்பீங்க, அவங்க ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆரத்தி எடுத்தாங்க. எங்களுக்கு கெஸ் ஆல்ரெடி இருந்துச்சு. அதாவது விருந்துன்னு சொல்லி கூப்பிட்றாங்க, கண்டிப்பாக ஆரத்தி எடுப்பாங்க.
ஆமா.
சாருமே புடவை கட்டிட்டு வரணும்னு சொன்னது காரணமே இதுதான். எப்பவும் போகும்போது பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வேர்லலாம் போவோம், நான் டவுசர்லாம் போட்டு போவேன். இந்த தடவை அவங்க கூப்பிடணுங்கிறாங்கன்னும் போது கண்டிப்பாக இது வந்து ஏதோ விருந்து மாதிரி தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாருமே நீட்டாக போனோம்.
ஏன்னா நாங்க போயிருக்கோம், அந்த அனுபவம் இருக்க காட்டிட்டாங்க.
அந்த அனுபவம் இருக்கு. அதனால அதாவது சரியான சாப்பாடு, ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டோம். வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. என்னென்ன சாப்பாடு வச்சாங்க தெரியுங்களா? நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் வீடியோலயே பார்த்துருப்பீங்க.
எனக்கு என்னென்ன, எனக்கு எல்லாமே பிடிச்சி. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு அட்டகாசம், ரசம் அட்டகாசமாக இருந்துச்சு, தக்காளி சாப்பாடு அட்டகாசமாக இருந்துச்சு, லெமனும் சூப்பராக இருந்துச்சு,
தயிர் சாப்பாடு இவங்க சாப்பிடல, நான் சாப்பிட்டேன்.
தயிர் சாப்பாடு
ஸோ அவங்க மீன் சாப்பிட்டா தயிர் சாப்பிட மாட்டாங்க.
அதனால நான் சாப்பிடல, இல்லைன்னா அதையும் விட்டு விளாசியிருப்பேன், மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிலேபி.
ஜிலேபி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஸோ எல்லாமே தரமாக இருந்துச்சு, ஃபுல்லாக சாப்பிட்டோம்.
அவங்களோட பாசத்தினால நாங்க வந்து அதிக சாப்பாடு சாப்பிட்டோம்.
எஸ், இதில்
நான் எப்பவுமே இவ்வளவுதான், பிரெக்னன்சி டைம்ல இவ்வளவுதான். ஆனா அவங்களோட பாசத்துல நிறைய சாப்பிட்டேன். அவங்களுக்கே தெரியும் நான் ஃபர்ஸ்ட் போகும்போது எவ்வளவு சாப்பிடுவேன், இந்த விருந்தப்ப எவ்வளவு சாப்பிட்டிருக்கேன்னு.
ஸோ இத்தனை போட்டாங்களே, இத்தனை போடும்போது எக்ஸ்ட்ரா பாசம், அன்பு, ஆதரவு, ஆம்லேட் இது எல்லாமே கொடுத்தாங்க.
ஆம்லேட்,
ஐயோ எனக்கு எப்படி சொல்றது, நான் இப்போ
அதை விட சாப்பாடு இதையெல்லாம் தாண்டி அவங்க வந்து எனக்கு அந்த வளையல் போட்டு விட்டதா இருக்கட்டும் சரி, பூ வச்சு விட்டதா, நாங்க அவங்க காலில் விழுந்தது, நாங்க ரொம்ப நாளா அவங்க காலில் விழுகணும்னு நினைச்சிட்டே இருந்தோம். இந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருச்சு.
இது ஏன் நாங்கள் ரொம்ப நாளாக இந்த காலில் விழணும்னு நினச்சேன்னா, நாங்கள் அவங்க மேலே ஒரு பெரிய தனி மரியாதை இருக்கும், அது எப்பவுமே இருக்கும்.
அவங்க மேல ஒரு ரெஸ்பெக்ட்.
என்ன ஆனாலும் சரி, இது கடைசி வரைக்கும் அந்த மரியாதை அப்படியே இருக்கும். நான் அந்த மாதிரி மாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எப்படி ஃபஸ்ட்டு எங்கள் ஃபேமிலி கிட்ட சொன்னோம், அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் சொன்னோம். அப்புறம் இன்ஃப்ளூயன்சரில் அவங்க கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னோம். சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்பாட்ல அவங்க பண்ண விஷயம், அதுக்கு அடுத்தடுத்து அவங்க பண்ண விஷயம், இது எல்லாத்துக்குமே சாறு விழுகிற ஆளு நான் கண்டிப்பா விழுவேன். எனக்கு வந்து ஆமா.
அது நிறைய பேர் பண்ணாங்க. சொல்ல போனா என்னை அவ்வளோ நல்லா பாத்துக்கிட்டாங்க எல்லாருமே.
அதுல இவங்க பண்ணது வந்து எப்படின்னா எல்லாருக்கும் தெரியாத முன்னாடி இவங்களுக்கு தெரிஞ்சுல. ஸோ இவங்க ஃபர்ஸ்ட்டாக அந்த உரிமையெல்லாம் காட்டும் போது எனக்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு மாதிரி எப்படி சொல்றது, இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடத்துல ஒரு பெரிய ஸ்டேஜில் கண்டிப்பாக அதை நான் சொல்லியே ஆவேன். இன்னொன்று என்ன ஆனாலும் நான் பண்ணுவேன். இப்போ அந்த பிள்ளைக்கு நான் ஒரு தாய் மாமனா இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு ஆசை. அவங்களுக்கு தாய் மாமன் இருக்கு, இருந்தாலும் சொல்கிறேன், ஏதாவது ஒன்று பண்ணா அதெல்லாம் நிறைய பேசியிருக்கோம் நாங்களே பேசியிருக்கோம்.
இருக்காங்க. ஆமா, நாங்க வந்து நிறைய துர்கா கப்பிள்ளைக்கு தாய் மாமாவா இருக்கணும், இவங்களுக்கு தாய் மாமா அத்தையா நிக்கணும், இதெல்லாம் நாங்க பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
எஸ், கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு நாள் செய்வோம். ஏன்னா இதை அவங்க இப்போ எங்களை பார்த்துக்கிட்டது, இப்போ எங்களை பார்க்குறது, இதுக்கு எதுவுமே வந்து நாங்கள் ஈடு கொடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க எங்களுக்கு முன்னாடி அவங்க எங்களுக்கு ஒரு உரிமையை காட்டிட்டாங்க அவங்க. அதனால வந்து நான் என்ன இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆனாலுமே அவங்களுக்கு ஒன்றுனா முன்னாடி ஓடி போய் நிற்போம். நான் ஃபஸ்ட்டே அண்ணன் வீட்டில் ஒரு தடவை பாம்பு வரும்போது இந்த மாதிரி அந்த அண்ணன் வந்து அடுத்த டைமில் அந்த டைமில் வந்து யாருக்கோ ஃபோன் பண்ணாங்க, அது நடந்துச்சுடா ஒருத்தர் வரல அப்படிலாம் பேசினாரு. நான் அவர்கிட்ட அப்பயே சொன்னேன், அண்ணா எனக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே. அப்பதான் அப்படி கேட்டேன்.
நாங்க அடுத்த நாளே போயிட்டோம்.
அடுத்த நாளே நான் போகும்போது இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. அண்ணன் அப்போ பண்ணாம விட்டாரு. ஆனால் இதுக்கப்புறம் என்ன ஆனாலும் கால் பண்ணுவார். ஜஸ்ட் now இப்போ பேசிட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 10:30 11 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப கூட பேசிட்டு இருந்தாங்க. 11 11:30 இருக்கும்.
இப்போ ஆமாம், இப்போ பேசிட்டு வச்சாரு.
அவர்கிட்ட பேசும்போது 11 11 பார்த்தோம்.
11 11 சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ஏதாவது ஒன்று அப்படின்னா டக்குன்னு யாரை கூப்பிடலான்னா நான் அவருக்கு தான் கால் பண்ணுவேன். அது அவர் வரத்துக்கு லேட் ஆனாலும் சரி நான் அவருக்கு தான் கூப்பிடுவேன். அப்படி ஒரு பாண்டிங்.
ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது சாய்ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பூனைக்குட்டி 2 நாளைக்கு முன்னாடி நான் எங்கள் வீட்டில் பூனை குட்டி போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாரு. நான் கியூட்டா அதை பார்த்துட்டு அவ அக்கா அழகா இருக்கு அப்படி, அத்தை அழகா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுவான்னு நான் நினைச்சேன். ஆனா அவ பார்த்த உடனே அழுக, எதுக்கு அழுறான்னு தெரியல. பார்த்தா அந்த பூனைக்குட்டி எனக்கு வேணும் வேணும். ஏன்னா நான் குட்டி இப்போதான் போட்டுருக்கு, ஆடி மாசம் இப்போதான் ஸ்டார்ட் ஆகும்போது போட்டுச்சு, 8 நாள் தான் ஆச்சு, கண்ணுன்னு முழிக்கல. ஸோ எனக்கோ என்ன கேட்குறாளே அப்படின்ட்டு ஐயோ தேவையில்லாம நம்மளே அழுக வச்சுட்டோம் பிள்ளைய, அவளுக்கு அழுக வர காய்ச்சல் வந்துரும்ட்டு எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. எல்லாருமே சமாதானப்படுத்துறாங்க, அழுகே நிப்பாட்டல. அப்புறம் நான் சொன்னேன், நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு போறீல, நாளைக்கு காலையில நான் அத்தை எடுத்துட்டு வந்துருவேன் பூனைக்குட்டியை, நீ சாயந்தரம் வரும்போது உனக்கு பூனைக்குட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டேன்.
இந்த பிள்ளை காலைல எழுந்துச்சு, அதான் காலைல எழுந்துச்சு கேட்டிருக்காங்க.
நைட் அழுக, அன்னைக்கு நைட் அழுக, காலையில எந்திரிச்சு அழுக.
அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தோடனே அஸ்வின் சார் வந்தாச்சா, பூனைக்குட்டி எடுத்துட்டு வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஸ்கூலுக்கு போகும்போது அழுதுட்டே போயிருக்காங்க. அப்புறம் சாயந்தரம் வந்து உடனே பார்த்துட்டா. ஃபர்ஸ்ட் ஞாபகம் இல்ல, கொஞ்ச நேரம் போயிட்டு பின்னாடி உட்காந்துட்டு அம்மா கேளுங்கிறல்லம்மா, அம்மா கேளுமா கேளுமான்னு சாயிஸ்ரீ, நீ கேளு, நான் என்ன கேட்கறது, நீ கேளு நீ கேளுங்கிறாங்க.
அன்னைக்கு ஃபுல்லா கேட்டிருக்காங்க.
நானும் என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் என்ன என்ன நீ கனவுல நினைச்சிருப்ப, பூனைக்குட்டி நான் காட்டல, உனக்கு கனவுல வந்திருக்கும் அப்படி. நீங்க பொய் சொல்றீங்க, எனக்கு பூனைக்குட்டி வேணும்னு சொல்லி பெட்ரூம்ல போய் கதவை வச்சுட்டு அழுக ஆரம்பிச்சிட்டோம்.
நாங்களும் சமாதானப்படுத்துறோம், மனசே கேட்கல.
நாங்களா சமாதானப்படுத்துறோம்,
சாரும் என்னது என்கிட்ட வந்து கேட்குறா, என்னது அஸ்வின் பேசாம பாப்பா கூப்பிட்டு போய் பூனைக்குட்டியை காட்டி கூப்பிட்டு வந்துடுவோமா?
காட்டிடலாமான்னு.
இல்லை சாரு, இந்த டைம்ல நம்ம கூப்பிட்டு போனோம் அப்படின்னா அவள் பூனைக்குட்டியை பார்த்து திரும்ப வர்றதுக்கு ரொம்ப அழுவா, வேணும்னு அழுவா. அப்புறம் அவங்க கூப்பிட்டு வந்தாங்கன்னா பார்த்துக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வேணாம் சாரு, நம்ம ஆசையை முட்டுற மாதிரி இருக்கும்.
அது கண்ணு முழிக்கல, பால் குடிக்கிற குட்டி வேறயா.
ஸோ அதெல்லாம் கஷ்டமா இருக்கும், பார்த்துக்க முடியாது. அதனால வந்து
எனக்கு அவ அழுதோடனே மனசே கேட்கல. அந்த வீடியோ நீங்க பாருங்க.
என்ன சாமி வேணும்?
அதான் கேளுங்க, என்னத்த கேட்ப, என்ன வேணும்? ஆ? எனக்கு தெரியலையே, என்ன கேட்கணும் சொல்லு. ஆ?
கனவுல ஏதாவது பாக்குறதா?
எப்ப சொல்லுச்சு?
என்ன சொன்னா?
அப்பனா எப்ப?
இது பூனைக்குட்டி அம்மா, நம்ம தான் சொன்னோமா?
பூனைக்குட்டியா?
அத்தை சொல்லிச்சா? அத்தை சொன்னாங்களா வேற யாரும் சொன்னாங்களா?
இல்லையே, நான் எதுவும் கனவா இருக்கும் பாய்.
எனக்கு தெரிஞ்சு கனவு தான், ஏதோ கனவு கண்டு நினைக்கிறேன். பூனைக்குட்டி தானே இப்ப பாரு. அம்மா அக்கா உங்க ரியாக்ஷன் சொல்லுங்க.
அந்த மரியாதை தமிழ்ல ஓ ஓ அந்த மாதிரி இல்ல, அந்த அக்கா கத்துறது.
பொண்டாட்டினா நாய் மாதிரி இருக்கணும். எப்படி கதவை சாத்திட்டு போயிடும்.
அது போயிட்டாளா?
பூனைக்குட்டி தானே?
சரி சாரி, எது எப்படியோ உங்க பூனை குட்டி வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்ணு என்னைக்கு திறக்குதோ அன்னைக்கு கொண்டு என் பிள்ளைகிட்ட காட்டிடுங்க பூனை குட்டி.
ஓகேக்கா.
அவ்வளவுதான்.
சரியா? அது கண்ணு தெரிஞ்சாலும் இங்க வரும்.
பூனைக்குட்டி
இப்ப பிறந்த குட்டிக்கு எப்படி கண்ணு தெரியும்?
ஏன்னா இதுக்காக நான் வந்து அந்த இதுக்கு போய் நாய்க்குட்டி தான் வாங்கிட்டு வரணும். நான் அந்த ஊருக்கு போய்
வளர்த்த முடியாதுல்ல, நான் தான் வருவேன்.
சரி டாட்டா வைக்கலாம் வா. நீ சிரிச்சிருந்தாலும் பூனையோட அம்மாவுக்கு கோபம் வரும்.
வா, போ.
அதனால அது வளர்ந்து அது நடக்க ஆரம்பிச்சாதான் அவங்க அம்மாவே சொல்லும், போய் குட்டி பூனா போய் தாய்ச்சிய பாத்துட்டு வான்னு சொல்லும். ஆமா, இப்ப விடாது சார், அம்மா பூனை விடாது. உன்னை நாங்க விடுவோமா?
சரி சரி, ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி ஸ்கூல் லீவ் விடும்போது கிளம்பி நான் கொண்டு போய் காமிச்சிட்டு வரேன்.
சரி ஆச்சு, நாங்க ஞாயிற்றுக்கிழமை வரோம்.
இல்ல சரி, எல்லாத்தையும் உன்னிட்ட.
நாங்க அம்மம்மா வீட்டுக்கு போயிட்டு.
நான் அழகா இருக்கும் ரசிப்பான்னு காமிச்சேன்.
பாப்பா.
அடம்புடி தெரியாது.
பூனை இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் லீவ் பண்ணி வீட்டில் தான் இருக்கும். என்ன, ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு வந்துடும், ஓகேவா?
நாங்க கூட்டிட்டு வரோம்.
ஓகே.
சரி ஓகே, கூட்டிட்டு
ஆனா பாத்துட்டு அப்படியே நம்ம சந்தோஷமா ஹாப்பியா பாய் சொல்லிட்டு வந்துடுறோம். ஏன்னா சாய், ஏன்னா அது வளர்ந்து நடந்ததுக்கு அப்புறம் தான் திரும்பி வரும்.
அப்புறம் வீட்டு அட்ரஸ் கேட்டு உங்ககிட்ட கேட்டு அதே நடந்து வந்துடும்.
அப்புறம் வந்தா சாய்ஸ்ரீ பொருளும் அது எடுக்கும்,
ஆமா, உருட்டும் கடிக்கும் நிறைய
கடிச்சு பிச்சிரும்.
எல்லாருக்கும்
பிரச்சனை இருக்கு. டாய்ஸ் எல்லாம் தான் அதுக்கு இதாகும்.
பாய்க்கா.
பாய்.
பாய்க்கா.
ஸோ கிளம்பியாச்சு, சாப்பிட்டாச்சு.
கீழே பாத்துக்கங்க.
அதை கூட நான் முடிச்சுக்கிறோம். அப்புறம் பாப்பா கொண்டாதான் அவளே அழுது சமாதானமாயிருவா. நீங்கள் டைம் ஆச்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அக்கா சொன்னோடனே நாங்களும் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி, இந்த பிள்ளை அழுதுகிட்டே இருக்கு. எப்பவுமே போகும்போது வந்து டாட்டா காட்டி பாயெல்லாம் சொன்னோம்.
ஏன்னா எப்படியும் நாங்க பெரியம்மா வீட்டில் தான் பூனை குட்டி கொண்டு வந்து வச்சிருந்தோம். பெரியம்மா வீட்டுக்கு தானே போறோம் அப்படின்னு தான் மைண்ட் செட் இருந்துச்சு. கொண்டு போய் காமிச்சிட்டு வரும்போது கொண்டு வந்து விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சோம். அவளுக்கு நாளைக்கு ஸ்கூலு.
ஸ்கூலு
அதுவும் இல்லாம அண்ணா என்ன சொல்றாருன்னா, நீ பூனை குட்டியை மட்டும் அவ பார்த்துட்டானா வரமாட்டா. இது சொன்னோன்னே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ அழுதுருவாளோ, அங்கேயும் வந்து அழுவாளோ, கஷ்டமா இருக்கு எனக்கு, அவளுக்கு காய்ச்சல் வந்துரும்னு ஒரு பக்கம் வேற. ஸோ எல்லாமே சமாளிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம் வீட்டுக்கு. எனக்கு மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு, பிள்ளைய அழுக வச்சிட்டுமே, பிள்ளை இப்படி அழுக வச்சிட்டியே.
எப்பவும் போலதான். ஆனால் ஃபர்ஸ்ட்லாம் அஸ்வின் சார் வந்துட்டாங்கன்னா ஒரு குஷி வரும். இப்போல்லாம் அஸ்வின் சார் ஐயோ எங்களை பாத்திர போறான்னு பயம் வருது. பார்த்துட்டா பூனைக்குட்டி எங்க இருக்கே போலன்ட்டு.
அதே மாதிரி அவ என் கூட நல்லா விளையாடுவா, என் கூட ஹோம்ஒர்க் பண்றது இதெல்லாமே எங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு தனி பாண்டிங் இருக்கு. எனக்கும் சாய்ஸ்ரீக்கும் சொல்றேன், நாங்க விளையாடுறது இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பாண்டிங் இருக்கு.
குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே.
ஸோ அவளை வந்து எனக்கு எப்பவுமே பிடிக்கும், ஒரு எங்க புள்ள மாதிரி.
ஆமா. எப்படி சொல்றது, அதுக்கப்புறம் இந்த வீடியோ கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச எல்லா யூடியூபரும் பார்ப்பீங்க. ஸோ உங்க குழந்தைங்க எல்லாருமே எங்களுக்கு குழந்தை மாதிரி தான். ஏன்னா சண்டைக்கு வருவாங்கடா, உங்களுக்கு தெரியாது ஏண்டா அப்ப நாங்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் துர்கா அக்கா தான் சொல்லுவாங்க. ஏண்டா அப்ப சோபி ரீதியில என்னடா அப்படின்வாங்க. எல்லாமே எங்க குழந்தைங்க.
எல்லாருமே எனக்கு அங்க எப்படி சொல்றது, அண்ணா பசங்க அஸ்வினுக்கு
ஆமா, அண்ணன் பசங்க அக்கா பசங்க அப்படிதான் எல்லாருமே. ஸோ யாரும் கோச்சிக்க வேணாம், எல்லாருமே எங்கள் பசங்க தான். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, இந்த 3 மாசத்துக்குள்ளே யார் வீட்டுக்கும் கூப்பிட்டு போகாதீங்க, இந்த மாதிரி விருந்துக்கு விருந்துக்கு போறீங்க, இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்ட்டு. இல்லை, எங்களுக்கு 3 மாசம்லாம் எப்பயோ முடிஞ்சு, 3 மாதம் முடிஞ்சது.
4 மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
3 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ரிவீலே பண்ணியிருக்கேன்.
4வது மாசம் முடிஞ்சு 4வது மாசம் ஸ்டார்டிங்ல நாங்க ரிவிலே பண்ணோம்.
ஃபஸ்ட்டு ரிவீலே பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கங்க. 50 நாள்ல அது எப்போவோ தாண்டிடுச்சு. ஸோ 3 மாதம் முடிஞ்சதுக்கு நல்லா புரிஞ்சுங்க. 3 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடவே ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேவா? இப்போ 4வது மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் 5வது மாதமும் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வளகாப்பு அந்த வேலையெல்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் நான் உங்களுக்கு டெய்லி வீடியோ கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணம். ஒரு நாள் நாங்கள் லேட்டாக வீடியோ போட்டாலுமே எல்லாரும் கேட்குறது என்னென்னா, ஏன் இன்னைக்கு வீடியோ லேட்டு, டைம் லேட்டு, ஏன்
ஆமா, ஏன் இன்னைக்கு வீடியோ போடல, ஏன் இன்னைக்கு வீடியோ போடல அப்படின்னு. டைம் லேட். ஆமா, இன்னைக்கு ஏதோ ஒரு லேட்டா போட்டோம், அதுக்கு வந்து எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க.
11 மணிக்கு போட்டோம். அதாவது நம்ம வீடியோ வந்து 9 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே போட்டுருவோம். அப்படி ஒரு வேளை போட முடியல அப்படின்னா அன்னைக்கு நாங்கள் ஏதோ லீவுன்னு அர்த்தம். உண்மை அன்னைக்கு லீவுன்னு அர்த்தம்.
ரொம்ப பிஸியா இருக்கும்னு அர்த்தம்.
ஆனால் அதுக்கு அன்னைக்கு அடுத்த நாள் வந்து கன்ஃபார்ம் வீடியோ போட்டுருவோம். ஸோ ஒரு நாள் வீடியோ போடலங்கிறதுக்காக எங்களை மறந்துடாதீங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு இப்போ கொடுக்குற ஆதரவு எப்பவுமே கொடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
பாய்.
பாய்.